லாக்அப் டெத் கேஸ், இந்த ரெண்டு கேஸையும் சிபிசிஐடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. சிபிசிஐடியில ஒரு எஸ்பி, உமன் எஸ்பி தலைமையில கேஸ் விசாரிக்கிறாங்க. அவங்களால கேஸ் வந்து எப்படி இந்த அக்யூஸ்ட் ஏன் அந்த ரெண்டு கொலையை பண்ணாரு, கொள்ளடிச்சாரு, இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர்ட்ட வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷன் அப்ப எஸ்பி.
இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன் கொள்ளடிக்கணும், இப்படி எல்லாம் இருந்ததுனால கேஸ் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அந்த கேஸை சிபிசிஐடி எஸ்பி அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி வந்து கமிஷனர் வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒப்படைக்கிறாங்க. கமிஷனர் அப்ப எஸ்பி இவர் ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர் ஏன்